அம்மா போட்ட கூடையில முக்கால்வாசி கூட என்கிட்ட தான் இருக்கு. மம்மி, இந்தா நீ போட்ட கூடையெல்லாம்.
அதான் கூடி தூக்கிட்டு இருந்தியா? உனக்கு கூட ஒண்ணு போதுமா?
என்கிட்ட ஒன்று வச்சுட்டேன், ஒன்று வச்சிருக்கேன். ஒன்னே யூஸ் பண்றது இல்ல.
காலை வணக்கம். என்ன டைம் மீறி போச்சு, தூங்கிட்டேன்.
தூங்கிட்டேன்.
எல்லாம் அப்படியே கெஸ் தான்.
எந்திரிச்சு பார்த்தா 7:45. அதுக்குள்ள
நான் 7 மணிக்கே எழுந்திரிச்சு அவசரமா வாசல் கூட்டிட்டு ஓடினேன் மாதே கொண்டேன்.
பையன் இன்னைக்கு பெருசா இருக்கு.
அதான் சந்தைக்கு போயில, அதனால 2 தேங்காய், வாழைப்பழம், கத்திரிக்காய், பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். எடுத்து காட்டுறேன். டீ குடிச்சு செய்யுங்க.
தக்காளி 25 ரூபாய்க்கு பரவாயில்லையாமா?
பரவாயில்ல கண்ணு, தக்காளி இப்போ விலை குறைஞ்சிட்டு இருக்குது.
நல்லா இருக்கா தக்காளி?
நீ கோயில் பக்கமே 25 ரூபா தான் தக்காளி.
ம்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஏன் குட்டி குட்டியெல்லாம் எடுத்துட்ட?
இது இப்ப எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன டேமேஜ் இந்த மாதிரி இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு.
அதான் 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 பொறுக்கிறதுக்கு முடியல.
அதனால சின்னது நல்லா தான் இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு.
சரி சரி, இந்த மாதிரி நீ எப்பயுமே எடுக்காத கண்ணு. இதெல்லாம் கெட்டியா இருக்கு, தொல்லி மொத்தமா இருக்கும், சாறு வராது. நீ எப்ப எடுத்தாலும் இந்த மாதிரி கெட்டி தக்காளி எடுக்காத, அதை உனக்கு சொல்லி தரேன். சின்னதா இருந்தாலும் இது நல்லா தான் இருக்குது. இதான் சாறு வரும். ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது. நீ கோயில் பக்கம் மாதுக்கிட்ட இந்த மாதிரி 5 ரூபாய்க்கு போடுற. அப்படி இந்த சைஸ் இன்னைக்கு நிறைய கொட்டி வச்சிருந்தேன், 5 ரூபா தான்.
டேமேஜ் இல்லாம இருந்துச்சு.
நானும் சரி நீ வாங்கிட்டு வந்துட்டியே அப்படின்னு தான் கம்முட்டேன். இதுல ஒண்ணு பாத்தியா, இது சாம்பார் நீ கோயில் பக்கம் போய் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன இவ்வளோ சந்தைக்கு போன மாதிரி வாங்கிட்டு வந்திருக்க?
அதான் இன்னைக்கு சந்தைக்கு இந்த வாரம் நான் போகல, மழை பெஞ்ச நேரம் சந்தைக்கு போய் நேரம் அதான் வாங்கிட்டு. கட்டு 10 ரூபா,
பரவாயில்ல.
10 ரூபா.
ஸ்ட்ராபெரி கட்டா?
பெருசா தானே வச்சிருக்காங்க, பிரிச்சு தான் தரமாட்டாங்க. பழம் வந்து பழம் 6 6 ரூபா கண்ணு, ஒரு பழம் 6 ரூபா சாமி.
ம்.
இது அப்படியே 110 ரூபாய்க்கு இருக்குது.
பரவாயில்ல.
உனக்கு ஒரு சீப்பு, நம்ம இங்க ஒரு சீப்பு வாங்கினேன், 2 சீப்பு வாங்கினேன். தேங்காய் தான் கொஞ்சம் விலை. சந்தையில போயிருந்தா ஜோடி 50 ரூபாய்க்கு தான் வாங்கலாம். இது 60 ரூபா, 30 ரூபா கண்ணு.
ஒரு கை 30 ரூபாயா? ம்.
தேங்காய் விலை குறைஞ்சி போச்சு. இந்த வாரம் அப்படிதான் சொல்லுவாங்க. சந்தையில இது 50 ரூபா தான், இது 60 ரூபா. 2 தேங்காய் வாங்கினேன். வேவிச்ச பனங்கிழங்கு பாரு 10 ரூபா, 20 ரூபா வேவிச்ச கிழங்கு.
சரி சரி.
வேவிச்சதே வேவிச்சதே வாங்கிக்கிறது. பூ 10 ரூபா பாருங்க. மல்லிகைப்பூ தான் இல்லை 2500 2000 கிலோவுக்கு போதும். அம்மா குண்டு மல்லி நேற்று காட்டினாங்க. அது இது வேணா போய் தலையில் வச்சுக்கோ, அழகா உருண்டையா இருக்கும். செண்டா 10 ரூபா. எலுமிச்சை பழம் 5 பழம் 10 ரூபா. இதெல்லாம் சும்மா கொடுத்தாரு இன்னைக்கு.
பரவாயில்லையே. ம்.
இது சும்மா பாருங்க, நீ அவ்வளோ பழம் எல்லாம் பொறுக்குமா நீங்களே அப்படின்னா அப்படியே. அதே ஸ்கூல் வச்சிருக்கோம்ல, அவங்க பையன்தான்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜூஸ் போடுறதுக்கு ஒரு பழம் கேட்டா ஒரு பழம் 8 ரூபாயாம்.
ஐயோ ஒரு பழம் 8 ரூபாயா? பழமே 2 ரூபா தான் கண்ணு. பாரு, 20 ரூபாய்க்கு பாரு, 20 10 பழம் வாங்கி வந்துருக்கிறேன். இது சும்மா எல்லாம் இதா இருக்குன்னு இன்னும் ட்ரெயின் நிறைய வச்சிருந்தேன். அப்படி பொறுக்குக்கு அப்படின்னு அப்படி பொறுக்குன்னு கடைசியா பார்த்தா நீயே எடுத்துட்டு போகணும், எனக்கு எடுத்து கொட்டி கொடுத்துட்டு அப்படி. இது சும்மா பழங்கண்ணு.
இவ்வளோ பழமா?
இதெல்லாம் சும்மா ஜூஸ் கீஸ் போடுறதுக்கு கூட ஆகும்ல. ஜூஸ் இல்ல, பழம் நல்லா தான் இருக்குது.
அதான் நல்லா தானே இருக்கு பழம் எல்லாமே.
வாடினா இது
2 ரூபாய்க்கு பரவாயில்லம்மா ரேட்டு தான். இந்த சைஸ் தான் 8 ரூபாய்க்கு வாங்க.
ஏகனி நீ பிரிட்ஜில் தான் எடுத்துட்டு போக மாட்டியா? பிரிட்ஜெல்லாம் பழம் இருக்கும். நீ எங்க ஊர்ல இருந்து எடுத்துட்டு போவோம்.
நைட்டு சிப்ஸ் போடலாமே அப்படின்னு நினைச்சேன்.
10 பழம் 10 இருக்குது, 9 தான் இருக்குது. இன்னொன்று அதில் போயிருச்சு, இது இங்கே இருக்குது. இது 20 ரூபா தான் இந்த பழம். ஊர்ல வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் வச்சுக்க. நான் தான் வாங்கி வாங்கி வைக்கிறேன்ல.
பீன்ஸ் எவ்வளோம்மா?
பீன்ஸ் அரை கிலோ 5 ரூபா கண்ணு. அரை கிலோ 5 20?
அரை கிலோ 20 தானே.
20 ரூபா, 20 ரூபா. அரை கிலோ 20 ரூபா. கால் கிலோ வேணா 5 ரூபாயாமா. அரை கிலோ எடுத்துக்காங்க 20 ரூபான்னாங்க. சரி 5 ரூபா கொடுத்தா கால் கிலோ வருது அப்படின்ட்டு அரை கிலோ சரி போடுங்கன்னு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன் நான். எங்க ஊரு இங்கேயே மாரிகள்ட்டு சொல்ல காய் மார்க்கெட்டுன்னு நான் இங்கேயே போனேன் பாருங்களேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ? பச்சை மிளகாய் எவ்வளோம்மா?
பச்சை மிளகா 10 ரூபா கண்ணு.
10 ரூபா.
ஆமா, இஞ்சி 10 ரூபா. கத்திரிக்காய் வந்து அரை கிலோ 5 ரூபா. இதெல்லாம் 5 ரூபா அரை கிலோ.
பரவாயில்ல, சந்தையை விட இங்கே பரவாயில்லையா இருக்கு.
பரவாயில்லையா இருக்குதுக்கண்ணே. இது மாதிரி எவ்வளோ காய் பாரு, 20 ரூபா. அரை கிலோவே 20 ரூபா தான். கால் கிலோ 10 ரூபா. எலுமிச்சை பழம் 1 2 ரூபா, 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அது கொசுறு சும்மா கொடுத்தாரு, எடுத்துட்டு போங்கக்கான்னு. அப்புறம் மல்லிகை ஜாமான் வித்துது. மல்லிகை ஜாமான் வேற அங்கேயே ஒரு இப்ப புதுசா அது வேற கடை போடுறாங்கன்னு. ஏன்னா கடுவுல தீந்துருச்சு. இன்னும் எப்ப மாசி பங்குனி வாங்கணும்னா இந்த புது பொருள் நிறைய ஒரு விலை கம்மியா. அப்ப வந்து மீன் மேய்க்கிற அரை கிலோ 60 ரூபா. அரை கிலோ அரை கிலோ வேணாம். இது 50 ரூபா.
வெந்தயம் அரை கிலோ வாங்கிட்டு.
அரை கிலோ 50 ரூபா. அரை கிலோ வாங்கிட்டேன். சோம்பு வந்து சோம்பு தான் விலை வச்சாருங்க. கால் கிலோ 60 ரூபா. அது அரை கிலோ 60 ரூபா. அது கால் கிலோ 60 ரூபா. இது கருவேப்பிலை பருப்பு, இது 100 ரூபா தான். இது ஒரு 50 ரூபா. செலவு பண்ணிட்டு போதும். இந்த வாரம் போறான். நோம்பி வந்துருச்சு. பொங்கல் பொங்கலோ பொங்கல் இந்த வருஷம் கொண்டாடுறோம்.
அம்மா செய்யற இன்னைக்கு
நீ தக்காளி குறைஞ்சி ரசம் வைக்கிறேங்க.
தக்காளி கடையிறியா?
ஆமாங்க, நேத்தே கறி குழம்பு 3 நேரம் நின்னா சலுப்பா இருக்குது.
ம்.
அதான் சரி தனியா தக்காளி கடைஞ்சி ரசம் வச்சலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
Okay okay.
நீ என்ன சொல்ற?
சரி ஓகே, எல்லாம் அறுத்து வச்சுட்டு சொல்லுமா. ஏன்னா இதெல்லாம் நிறைய நிறைய டைம் போட்டோம்.
சரி கண்ணு. ஆமா போட்டோம்.
அதனால சிம்பிளா எப்படி செய்யறது டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிடலாம். ஓகே.
சரி, இது கறி எடுத்தோம்.
ம்.
இது கறி சாப்பிட்டங்காட்டியும் சலுப்பா இருக்குது. வெறும் ரசத்தை விடலான்னு பார்த்தேன், வெறும் ரசமும் திங்க முடியாது. அதான் சரி கொஞ்சம் தக்காளி கடைஞ்சி ரசம் வச்சிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோதான் இருக்கு.
ஓகே.
காயெல்லாம் ஊர் பண்ணது கிடக்குது. இன்னைக்கு செய்ய வேணாம், சரி நாளைக்கு செஞ்சு விட்டுட்டேன். ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். தக்காளி பாருங்க, அரை கிலோ தக்காளி. அது ஏன் காரத்துக்கு ஏற்ற 4 வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடிச்சு வச்சிருக்கிறேன் உரல்ல. சின்னங்காய் ஒரு 100 கிராமு, கருவேப்பிலை ஒரு கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு. ஏன்னா இப்போ கொத்தமல்லி தழை சகாயமா இருக்குது, நிறைய போல வாசமா இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து. இவ்வளவுதாங்க இது. இப்போ இது நான் வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டு அடுத்த அடுப்ப ரசம் வச்சுக்கிறேன் நான். இந்த ரசத்துக்கு வந்து சுடு தண்ணியில் புளியும் தக்காளியும் நான் உரைச்சிட்டேன். தக்காளியை சுடு தண்ணியில் போட்டோம்னா நல்லா வெந்துடும், கரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கோசரம் தக்காளி 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டு வச்சிருக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் பாருங்க, கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 5-6 சோம்பு அதே போட்டுக்குவோம். போட்டாச்சு, வாசனை நல்லது. நம்ம வரமிளகா நான் போட்டுக்குவோம். பூ இஞ்சி பூண்டு இது பண்ணது, வெங்காயம் போட்டுக்கலாம். போன வருஷம் எடுத்தது வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கி இருக்குது. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளியும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க, சிம்பிளாக தான் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ஒன்றும் பெரிய கஷ்டமே இருக்காது. இது நல்லா கலரி விடலாம். கலரி விட்டு இந்த உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டுக்க. உப்பு தேவையான உப்பு போட்டு, மஞ்சத்தூள் பாருங்க அரை ஸ்பூனு. அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே வேக வைக்கலாம். பாருங்க, கொஞ்சோண்டு தட்டை கழுவி தண்ணி ஊற்றி, ஏன்னா இதே தண்ணி விட்டு வேகும், அதுக்கோசரம் நான் தண்ணி நிறைய ஊற்றலை.
அவ்வளோதானம்மா?
அவ்வளோதாங்க, மூடி வச்சு அப்படியே வேக வேண்டியதாங்கண்ணே.
இப்போ சொல்லுமா, அவ்வளோதானம்மா?
அவ்வளோதான் சாமி. இது நல்லா வேகட்டும். வேகமாக கொத்தி விட்டு வெந்ததுன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது பாட்டுக்கு வேகட்டும். நான் ஒரு பக்கம் ரசம் வச்சுக்கிறேன். குழம்பு பாருங்க, தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, தக்காளி குழம்பு அப்படியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தக்காளி குழம்பு ரெடி. இதில் ரசமும் தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். தக்காளி நிறைய இருக்காங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நான் பெருசு பெருசாக போட்டு ஒரு துளூடு புளி போட்டு ரசமும் ரெடி, சாப்பாடு ரெடி. வாங்க நம்ம வீட்டுல சேர்ந்து சாப்பிடலாம்.
ஓகே, எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருமா.
ஆமா, அது முதல்ல மெயினா எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஓகே.
வாங்க நம்ம ஊர்ல வாங்க, நம்ம தைவனுக்கு பொங்க வைப்போம். நம்ம பேத்தியை வச்சு இந்த வருஷம் பொங்க வைக்கிறோம். எல்லாரும் வாங்க, சேர்ந்து நம்ம பொங்க வச்சு சிறப்பா பொங்கல் கொண்டாடலாம்.
சரிம்மா, okay, tata, bye, see you.
Tata, bye, see you.